குடியரசு தினத்திற்கு அகரவரிசையில் ஒரு அழகான கவிதை. இந்த கவிதையே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய குடியரசு. அடக்கும் ஆதிக்க அரசு இல்லை, ஆண்டான் அடிமை பேதம் இல்லை, இன்று மன்னர் எவரும் இல்லை, ஈண்டு பிரிவினை எண்ணம் இல்லை, உழவை மதிக்காத உள்ளமில்லை, ஊக்கம் இழந்த நெஞ்சமில்லை, எல்லை வீரர் போற்றா நாளும் இல்லை, ஏற்றத்தாழ்வு நாடு முழுதும் இல்லை, ஐயமற அறநெறி பிறழ்வு இல்லை, ஒற்றுமையே பாலம் வேறு இல்லை, ஓடி உழைத்திட மறுத்தது இல்லை, ஔடதமான நட்பை மறந்தது இல்லை, எக்காம் இந்திய குடியரசு போல் நாடு இல்லை. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். Happy republic day. நன்றி, வணக்கம். Magizhampoo கவிதைகளை தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி.